நீங்க எங்க அலையன்ஸ்ல ஃபார்ம் பண்ணாதான், அலையன்ஸ்குள்ள வந்தாதான் உங்களுக்கு வாழ்க்கை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. அண்ணன் போய் சரண்டர் ஆயிட்டாரு. எங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்ட பேசிட்டு வந்தாரு, அவர்கிட்ட கிரீன் சிக்னல் வந்ததுக்கு அப்புறமா தான் வீடியோவே. எதே ஒரு நாப்பத்தோரு பேரு இறந்து போயிருக்காங்க, அதுக்கு கூட நீங்க வீடியோ போடாம ஒருத்தர் சொன்ன பிறகு போடுறேன்னா அப்புறமா என்ன? அப்புறமா என்ன இருக்கீங்க? இப்படிதான் வந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும், சீரழிக்கணும்ன்றதுக்காக எதுனா ஒண்ணு பண்ணுறதுதான் இந்த தற்குறி வெற்றி கழகமே தவிர்த்து ஒண்ணும் இல்ல.
சமுதாயத்தை சீரழிக்கிறாங்க.
இப்ப ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு வீடியோ ஒண்ணு வெளில வந்திருக்கு பாத்தீங்களா? சிரிச்சுக்கிட்டு என்னமோ சார் உங்க மேல வழக்கு போட்டிருக்காங்கன்னா நீங்க சாப்பிட்டு போங்க, நீங்க சாப்பிட்டு போங்க, சாப்பாடாரா முக்கியம்? என்ன நாப்பத்தோரு ஏங்க ஒரு வீட்டுல ஒருத்தர் இறந்தாலே நம்ம நம்ம வீட்டுல யாருன்னா அண்ணன் தம்பி யாருன்னா இறந்துட்டா நம்ம எப்படிங்க இருப்போம்? நாப்பத்தோரு உயிர் போயிருக்குங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனுக்கு அதுல துளியாச்சு, துளி அந்த மன